அருள்மிகு கம்பளவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தெங்கையிலே தவனெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் இன்று சாந்தலிங்க பெருமான் மகம் நாள் மாத வழிபாடு திருவாசக முற்றோதல் திருமுறை வேள்வி திருமஞ்சனம் பூவொன்று பாவொன்று பேரொழி வழிபாடு அன்னம்பாடிப்பு ஆகியவற்றுடன் நடைபெறுகின்றது நண்பர்கள் குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டுகின்றோம் காவாய் கணகர் போற்றி கையில் மலையானே போற்றி போற்றி தன்கடனு ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே வைத்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்